Hello friends, good morning. இன்றைக்கி வந்து பயங்கர குளிராக இருக்குது. துளி கூட வெயில் இல்லை. துணி துவைச்சி போட்டால் காயுமா என்னன்னு தெரியல. பாத்திரமெல்லாம் இருக்குது, கழுவி எடுக்கணும். இவ்வளோ கொஞ்சம் தூங்க வச்சுட்டு வேலை செய்யலான்னு பார்த்தா இது தூங்கின பாடு இல்லை. நான் மேலே போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நேற்று குளிரில் நாங்கள் எப்படி நடுங்கிட்டு இப்போ நெருப்போட்டு உக்காந்துருந்தோன்னு பார்த்தீங்களா. இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் மேலே போய் துணி காய போடும் போது காமிக்கிறேன். காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. அந்த குளிருக்கு எல்லாம் காலில் விரைச்சி புண்ணான மாதிரி வீங்கின மாதிரி இருக்குது. எப்படி தான் இப்போ நாள் போகிறதுனே தெரியல. துணி துவைச்சி எடுக்கங்காட்டிக்கு இன்றைக்கி நான் ஒரு வழியாக ஆக போகிறேன். சரி, என் வேலையை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேலே போய் காமிக்கிற மாடி மேலே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. குளிர் வேறு தாங்க முடியல. ஷால் வேறு எடுத்துட்டேன். ஷால் போட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஷால் எடுத்தேன். அது என்னடானாக்கா பயங்கர குளிராக இருக்குது, தாங்கவே முடியல. காலுக்கு சாக்ஸு, தலைக்கு தொப்பி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு தான் நான் பேசுகிறேன். சரி, இவ்வளோ கொஞ்சம் தூங்க வைக்கலான்னு பார்த்தாக்கா தூங்க மாட்டேங்கிறா. குட் மார்னிங் சொல்லிடுவா. குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங் போல்தேனா. தூங்க மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸு. ஒரு அரை மணி நேரம் கூட தூங்க மாட்டேங்கிறா. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் தூங்குறா. அதுக்கு மேலே தூங்கவே மாட்டேங்கிறா. இப்படி இருந்தால் நான் எப்படி தான் வளர்த்துறது, எப்படி தான் வேலை செய்கிறது? இவ தான் இவ்வளோ மோசம், இவ்வளோ பிரச்சனை, குளிருக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு திரியிறா. வெந்தில் அடிக்கு. சரி, தொட்டில் போட்டு பார்க்குறேன், வேலை இருக்குதான்னு பார்க்குறேன். மேலே போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குளிர் தாங்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே நெருப்பு போட்டு உக்காந்துக்கிட்டோம். அவன் முன்னாடி உக்காந்தாக்கா அவ்வளோக்கு எல்லாத்துக்கும் ஹீட் ஆக மாட்டேங்குது உடம்பு. அதாவது எல்லாத்துக்குமே ஹீட்டில் ஆகலை சரியா, எல்லாத்துக்குமே ஹீட்டு வந்து இதாக மாட்டேங்குது. ஒரு ஆளுக்கு வேணால் ஹீட் ஆகலாம், எல்லாத்துக்குமே ஹீட் ஆகாது. அதனால் வீட்லேயே வந்து தசலா ஒன்று வச்சுருக்கேன். அதை வந்து நெருப்பு போட்டு எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். அதை தான் இவங்களுக்கு படிக்கிறதுக்கு புக்ஸு வாங்கி கொடுத்தாக்கா எல்லாம் கிழிச்சு கிழிச்சு நெருப்பு பற்ற வச்சு அடுப்பில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
वेस्ट है।
வேஸ்ட்டே. அது சின்னது பாருங்க, அதை பிடிங்கி பிடிங்கி போடுது.
उधर एक पेपर पड़ा, उठा लो।
குளிர் அந்த அளவுக்கு குளிராக இருக்குது. ஏம்மா கண்ணு எரியுதா? எவ்வளோ குளிராக இருக்குது, தாங்க முடியல நிஜமாலுமே. பயங்கர குளிராக இருக்குது. பேசாமல் இப்படி நெருப்பு போட்டு உட்காந்துக்க வேண்டியதான். ஒரு கட்டை தான் இருக்குது, விறகே இல்லை. பக்கத்து வீட்டில் போய் ஓசி வாங்கிட்டு வந்து பற்ற வச்சுட்டுக்கிறோம்.
रुक जाओ, रुक जाओ।
அந்த பேப்பரை கிழிச்சு கிழிச்சு போட்டுக்கிறீங்க, எப்படி வீடு பூரா புகையாயிரும்ல. இங்கே பாருங்கள் என்ன கூட்டம் பண்ணி. இது அதுக்கு மேலே இருக்குது, இது போடணுமா? இங்கே பாருங்க, அடாடாடாடாடாடா, குளிர் தாங்க முடியாமல் படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது.
काटा।
உங்களுக்கு டெல்லி வந்த அனுபவம் இருக்கா? டெல்லி சிஸ்டர், நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? அதை முதல்ல கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்ட்டு. ஹீட்ரு யூஸ் பண்ணுறீங்களா, என்ன அடுப்பு நெருப்புக்கெல்லாம் போட்டு உட்காடுறீங்களா? கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்களால் நிஜமாலுமே முடியல. எப்பையும் விட இந்த வாட்டி ரொம்ப குளிர் ஜாஸ்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட 20 நாளாக வெயிலே இல்லையா, ரொம்ப பனி பொழிஞ்சிட்டு இருந்ததில்ல, ரொம்ப இதாக இருக்குது, தாங்கவே முடியல குளிர். எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது, தண்ணியில் கை வச்சாக்கா அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துட்டால் கூட பிரச்சனை இல்லை, பைப் லைன் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அது போய் டேங்கரில் போய் தண்ணி எடுத்து வரணுமா, லாரி தண்ணி இன்னும் கஷ்டமாக இருக்குது. அது போய் தண்ணி போய் பைப்பை கட்டி தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வீடு சேரங்காட்டிக்கு நான் தொப்பற தொப்பற நனைஞ்சிருவேன். அதில் தான் போன வாரம் எனக்கு உடம்பு சரியில்லாமையே போனது காரணமே அதுதான். தண்ணி எடுத்து வந்து வீட்டு சேர்த்தங்காட்டிக்கு நல்லா நனைஞ்சிட்டேன். ஆ பேசு பேசுவோம் மாமா. நெய். அதனால தான் உடம்பு சரியில்லாமல் போனதே. இப்போ எப்படி தான் சமாளிக்கிறோ தெரில. இனி ஒரு 2 மாதம் இருக்குது. ஒரு 2 மாதம்னாக்கா பிப்ரவரியில் கூட அவ்வளோக்கு தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் இந்த ஜனவரி இந்த டிசம்பர் மாதம் தான் ரொம்ப சூப்பர். டிசம்பர் ஜனவரி 2 மாதம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்பயும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு நார்மலாயிரும். குளிர் தாங்க முடியல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே எல்லாம் போய் படுத்துக்குவோம். ரஜாய்க்குள்ளே வந்து பேசாமல் படுத்துக்க வேண்டியதாக, வேறு வேலை என்ன வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலைல என்னென்ன வீடியோஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மிக்ஸ் தால் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள் என்னென்ன எடுத்துருக்கேன்னு. தட்டைப்பயிறு, அப்புறம் பச்சைப்பயிறு, சுண்டல், ராஜமா. இதை எங்கள் வீட்டுக்காரர் ஊற வச்சுருந்தாரு. இதை தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். எல்லா பருப்பும் போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். சரி வாங்க இதை வச்சிடலாம். பாப்பா கூட்டுறதுக்கு வந்து தோசை தான் பண்ணேன். கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சேன். காலைல அவங்களுக்கு பணியாரம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சேன். இன்னும் இவளுக்கு கொஞ்சோண்டு ஊட்டி விட்டு தூங்க வச்சுட்டு தான் நம்ம வேலையை பார்க்கணும். மிஷினில் துணி போட்டிருக்கேன். இந்த அவள் சாப்பிடவே மாட்டா, ரொம்ப பிடிவாதம் பண்ணுவாள். எப்பயும் போல் உங்களுக்கு தான் மொதல் வாய். இந்தாங்க அம்மா, நீங்கள் அன்றைக்கி ரொட்டி ஊட்டினதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டீங்க. உங்கள் பொண்ணுங்க இப்படி தான் கொடுப்பாங்கன்னு சொன்னீங்க. என்ன பண்ணுறது, தூரத்தில் இருந்தால் இதே தான் எங்களுக்கும், எங்கள் வீட்லேயும் இதே நிலமை தான். உங்களுக்கு தான் மொதல் வாய். எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நான் சாப்பிட்டு 2 தோசை சாப்பிட்டு போய் துணி அலாசி போட்டு நிஜமாக குளிர் தாங்க முடியல, ஜன்னி வந்துட மாட்டேங்குது. அப்படி இருக்க எங்கள் சூழ்நிலை. உங்களை தூங்க வச்சுட்டு தான் என்னோடய வேலையை பார்க்கணும். ஓகே, துணி இப்போ துவைச்சி முடிச்சாச்சு. கையெல்லாம் விரைச்சிக்கிச்சு பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குதுன்ட்டு. கை அந்த அளவுக்கு விரைச்சிருச்சு தண்ணியில். என் மாவை தூங்கி எந்திரிச்சா குளிருக்கு பாருங்கள் எப்படி உட்காந்துக்கிறேன்னு. குளிர் அடி வெயில். மேடம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் தூங்குவாங்க, அதுக்கு மேலே தூங்கவே மாட்டாங்க. பாருங்கள் எப்படி குளிருக்கு நடுங்கிட்டு உட்காந்துக்கிறாரு. நிஜமாலுமே வெயில் அடிக்குதுன்னு நினச்சிட்டு நான் துணியெல்லாம் வச்சு துவைச்சேன். வெயில் வருவனாங்குது, போகுது வருது போகிறது வருதுன்னு மேலே போய் காமிக்கிறேன். உங்களுக்கு காமிக்கிற டைம் வெயில் அடித்தா கூட அடிக்கலாம். ஒரு டப்பு வழியாக இருக்குது துணிங்க. அத்தனை துணி கொண்டு போய் காய வைக்கணும். காய வச்சுட்டு நாங்கள் இனி குளிக்கணும். அவங்க அக்காங்களுக்கு வேறு ஏதாவது செஞ்சு வைக்கணும். எவ்வளோ நேரம் மணி இப்போ பாருங்கள், 12 மணி. நான் என்னத்துக்கு நீ குளிச்சுட்டு சாப்பிட்றதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. மத்தியானம் சாப்பாடு செய்யணும்னு தெரியல. ரெண்டு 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 தோசை சாப்பிட்டு தொட்டி ஏதோ வேலை பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குது. வேண்டாப்பா ஹாய் சொல்லிடு, நைஸ்ல ஹாய் சொல்லிடு.
நிஜமால குளிர் தாங்க முடியல. இதெல்லாம் எங்கள் பெட்ஷீட்டு, இதெல்லாம் எங்களோட பெட்ஷீட்டு. நாங்கள்லாம் பெட்ஷீட்டெல்லாம் போத்தி படுக்க மாட்டோம், பெட்டை தான் பெட்ஷீட்டாக போத்தி படுப்போம். ஏன்னா குளிர் தாங்க முடியாது. இவங்க அப்பாவுக்கு பாவம் கீழே மேலே வந்து இது கவர் போடல, இதுக்கு வந்து கவர் போடல, ரொம்ப குளிர் எடுத்துக்கிச்சு. அதனால் இதுக்கு மேலே இன்னொரு பெட்ஷீட்டு கம்பளி மாதிரி இந்த மாதிரி ஒரு கம்பளி எடுத்து போத்திக்கிட்டு படுத்துக்குவார். பாவம் குளிர் ரொம்ப தாங்க முடியாமல் அந்த மாதிரி படுக்கிட்டார். சரி, மேலே போய் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. மேலே மாடியெல்லாம் மாடி மேலே வந்துட்டேன். லேசாக வெயில் அடிக்குது. துணி காயுமானு தெரில, துணியெல்லாம் காய போட்டேன். பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரில. என் மவ என்னத்துக்கு கரும்பு சாப்பிட்டு மேலேயே எல்லாம் போட்டேன். இதெல்லாம் கூட்டி எடுக்கணும். அந்த பைத்தியம் என்னடான்னா அது மாதிரிலாம் எடுத்து தலை மேலே போட்டுட்ருக்குது, சைக்கிள் ஓட்டுது. என்ன சித்திரவாத இவ்வளோ வச்சுக்கிட்டு எனக்கு பெரிய நிமிசு, நிஜமாலுமே முடியல. ஒரு வேலை உருப்படியாக செய்ய முடியாது. நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வைப்பேன், வந்து எல்லாம் பரப்பி வச்சிட்றா. கஷ்டமாக இருக்குது இவ்வளோ வச்சுக்கிட்டு. பால் வடிக்கு போக மாட்டேங்கிறா. குளிரில் கொண்டு போய் விட்றதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், பைத்தியக்காரி மாதிரி உட்காந்துருக்குது. அவங்க அக்கா கரும்பு சாப்பிட்டு எல்லாம் போட்டிருக்கா, அதெல்லாம் எடுத்து பரப்பி வச்சுட்டுக்கிறான். ஆமாம், சொன்னால் வெக்க மட்டும் வந்துடுது பைத்தியக்காரி. பாருங்கள் பனி எப்படி பெய்யுதுன்ட்டு தெரியுதுங்களா? எனக்கு வெயில் அடிக்குதா, அதனால் சரியாக உங்களுக்கு காட்டுறதுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. நான் கீழே போய் பார்த்தா தான் தெரியும். பனி இன்னும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல பாருங்கள், பயங்கர பனியாக இருக்குது. வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள், அந்த மேகம் மூட்டமெல்லாம் போட்டு. வெயிலே அடிக்க மாட்டேங்குது சரியா. துணி காயுமா என்னன்னு தெரியல. நானும் போட்டு போகிறேன் பைத்தியக்காரி மாதிரி இப்போ நானும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் துணி காயுமான்னு தெரில. நாங்களும் காய போட்டோம். இன்னைக்கு கீழே போய் மற்ற வேலைங்கள்லாம் பார்க்கணும், பாத்திரமெல்லாம் கழுவணும். தண்ணி காஞ்சிருச்சு. வாங்க கீழே போய் பார்க்கலாம் இன்னும் என்ன என்ன வேலை இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு உட்காந்து ஃப்ரீயாக பேச முடியும். தண்ணி காஞ்சிருச்சு. கிச்சன் நாறி போய் இருக்குது. அதை கிச்சன் போய் க்ளீன் பண்ணணும். சுடுதண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா என் கையை வராது. வாங்க போய் பார்க்கலாம். என்னோடய கிச்சனை பார்த்து காரி துப்பிடாதீங்க. காலைல போகிற அவசரத்தில் எல்லாம் இப்படி நான் செஞ்சு வச்சுட்டேன். நீ தான் எல்லாம் க்ளீன் பண்ணணும், திட்டிடாதீங்க ப்ளீஸ். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் நீ என்னோடய மறு வேலைகளை பார்க்கணும். மணி பாருங்கள், கிட்டத்தட்ட 2 மணி ஆக போகுது. 3 மணிக்கெல்லாம் எல்லோரும் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகணும். கிச்சன் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. கிச்சன் காமிக்கிறேன் இருங்க. கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இனி அவங்களுக்கு எதாவது ரெடி பண்ணி வைக்கணும் வரதுக்குள்ளே. அதுக்குள்ளே நாங்கள் குளிச்சுட்டு வீடும் போச்சா போ. கிட்டத்தட்ட வீட்டு வேலைங்க எல்லாமே முடிஞ்சிருச்சு. வீடும் தொடச்சி முடிச்சிட்டேன். நீ குளிச்சுட்டு நாங்கள் 2 பேரும் உட்காரணும் தான். நீ அவங்களுக்கு வந்தாக்கா அவங்களுக்கு எதாவது சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். குளிர் வேறு தாங்க முடியல, காலு கையெல்லாம் விரச்சிக்கிச்சு தண்ணிக்கு அதுக்கும். சரி, நீ வெள்ளிக்கிழமை நாள் இல்லையா, தலை குளிச்சுட்டு வந்து நீ மற்ற வேலைங்களாம் பார்க்கலாம். கடலை மாவு போண்டெல்லாம் சொல்லலாம் தான் எடுத்து வச்சுக்க. கடலை மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்க. வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் வந்து இது சோடா போட்டிருக்கேன், சோடா உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இவங்க சாப்பிட மாட்டாங்க ஜாஸ்தி மிளகா இருந்தால், அதனால் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இப்போ நல்லா மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டு எடுத்துக்கலாம்.
என் பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. டீயும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் டீ ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா எல்லாம் போட்டு போட்டு நம்ம சுட்டுக்கலாம். என் பொண்ணுங்களை வந்து வீடியோ எடுனாக்கா அவளுக்கு ரொம்ப பிஸியாக இருக்கிறாளுங்க. எல்லாம் ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வந்தாங்களா, அதனால் நம்ம கை தன் கையே தனக்கு உதவி, நம்மளே பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சுட்டுக்கிட்டு சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். பெருசாக போட்டோம்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து ஜாஸ்தி வராது. அதனால் கொஞ்சம் சின்னதாகவே போட்டுக்கலாம். எப்பா இந்த குளிரில் எப்போ தான் முடியுமோ தெரியல. நிஜமாலுமே ஃப்ரெண்ட்ஸ் முடியல. நம்ம ஊர்லையெல்லாம் குளிரில் இல்லாமல் இருந்துட்டு வந்து இங்கே குளிரில் இருக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு சுற்று ரெடி ஆயிடுச்சு. இது எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்து இன்னொரு ரவுண்டு போட்டுடலாம். கேமரா வச்சுட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாய் அப்புறம் பக்கோடா சாஸ் எடுத்துட்டேன். கொத்தமல்லி எதுக்கு போட்டிருக்கானாக்கா, இவங்க வந்து கொத்தமல்லியை ரசத்தில் இதில் எல்லாம் போட்டாக்கா சாப்பிட மாட்டாளுங்க. ஆனால் இந்த மாதிரி பக்கோடா பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுக்குவாளுங்க. அதனால தான் அதில் போட்டிருக்கேன். இப்போ எல்லோரும் உட்காந்துட்டா சாய் உட்காந்துட்டு குடிச்சிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாம் பக்கோடா சாப்பிடுங்க. சூடாக பக்கோடா சாப்பிட்டு சாய் குடிக்க போகிறோம். அப்புறம் நிறைய பேர் டெல்லியிலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க. எல்லோரும் கவலைப்பட வேணாம், நாங்கள் சப்போர்ட் இருக்கோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. பாப்பா அழகாக இருக்கான்னு சொல்லியிருக்கிறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இவ்வளோ சீக்கிரமாக வந்து 500 சப்ஸ்கிரைபர் பக்கத்தில் வந்துடுவாங்க அப்படின்ட்டு. இவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் இவ்வளோ தான் ஆச்சு. எங்கள் மேடம் பாருங்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. Thank you போல்து சப்கோ. சாஸ் அவ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டா, மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அளவுக்கு. ரொம்பவே நிஜமாலுமே குளிருது ஃப்ரெண்ட்ஸு. இங்கே அந்தளவுக்கு பயங்கரமாக குளிருது. நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ ஹீட்ரு போட்டு இந்த ஹீட்ரு வந்து ஜாஸ்தி சூடாக மாட்டேங்குது எல்லாத்துக்கும். டெல்லியில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஹீட்டர் நீங்கள் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள். எனக்கு இது வந்து கொஞ்சம் கூட உரைக்கவே மாட்டேங்குது. கொஞ்ச நேரத்துக்கு அப்போதைக்கு யாராவது பக்கத்தில் உட்காந்துட்டு ஹீட் பண்ணுறதுன்னா ஓகே. இவன் நவம்பர் மாதம்லாம் பிறந்தாளா, இவளுக்கோசரம் தான் மெயின் வாங்கினதே. இவ வந்து குளிர் தாங்க மாட்டேங்கிற குழந்தையில இருந்துச்சு. அது நான் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கோசரமாக வாங்கினது. அதுதான் ஓடிட்டுருக்கு. ஆனால் அது உரைக்க மாட்டேங்குது. அப்புறம் டெல்லியிலேருந்து அது சிஸ்டர் சொன்னீங்க, தமிழ்நாட்டுக்கு நான் போயிட்டேன், என் வீட்டுக்காரர் தான் டெல்லியில் இருக்கிறாருன்னு சொன்னீங்க.
கூடிய சீக்கிரம் வீட்டுக்காரோட வந்து இருந்துருங்க. ஏன்னா தனியாக இருக்க வேண்டாம். நான் 5 வருஷம் என் வீட்டுக்காரை விட்டு தனியாக இருந்தேன். அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இந்த வயசில் வந்து ஒன்றா இருந்து சந்தோஷமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வாழ்க்கை. தனித்தனியாக இருக்க வேண்டாம். எல்லாத்துக்குமே எல்லாத்தோட பேருக்கு சொல்ல முடியல. எல்லாத்துக்குமே ஹாய் ஹாய் ஹாய். அப்புறம் வந்து எந்த எபிசோடில் வந்து கல்யாண வீடு சீரியலில் வருவீங்கன்னு சொன்னீங்க, கேட்டீங்க. நான் அதை எந்த எபிசோடில் வருவேன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா கல்யாண வீடு சீரியலில் வந்து நான் பார்ட் 2 பற்றி சொல்லணும். நான் நடித்ததெல்லாம் சொல்லுவேன். சொல்லும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் எந்த இதில் வருவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்க சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே விலாக் இவ்வளோ தான். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்புறம் என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வேறு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் நிஜமாலுமே நான் இந்த கமெண்டெல்லாம் படிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் எல்லாருக்கும்.